திண்டுக்‍கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க. வேட்பாளருக்கு முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று தேமுதிக பொருளாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் உளறியது பாமகவினரை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பா.ம.க. வேட்பாளருக்கு ஆதரவாக தேமுதிக பொருளாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நத்தத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மாம்பழம் மாம்பழம் என்று பேசிய அவர் இறுதியாக முரசு சின்னத்திற்கு ஆதரவு தர கேட்டவுடன் பாமகவினர் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் திரு திருவென விழித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சுதாரித்துக் கொண்டு மாம்பழத்திற்கு வாக்களிக்க கேட்டுக்கொண்டார்.
கூட்டணி நாளை வெற்றி சரித்திரத்தை படைக்கப் போகும் கூட்டணி. எனவே சிந்தியுங்கள், நல்லபடியாக வாக்களியுங்கள். இந்த வாக்குகள் அத்தனையும் நமது ஜோதி முத்து அவர்களுக்கு முரசு மாம்பழம் சின்னத்திற்கு கிடைச்சு மாபெரும் ஒரு வெற்றியை நீங்கள் அனைவரும்.
இக்கூட்டத்திற்கு சரக்கு ஏற்றும் வாகனங்களில் தேர்தல் விதிமுறைகளை மீறி ஆட்கள் ஏற்றி வரப்பட்டனர். அவர்களுக்கு 300 ரூபாய்க்கான டோக்கனும் வழங்கப்பட்டதை தேர்தல் பார்வையாளர்கள் கண்டு கொள்ளாமல் ஆளும் கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக செயல்பட்டனர்.